ஜெய் ஸ்ரீ ராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதாவது வந்து திமுகவின் தில்லுமுள்ளு ரகசியம் அம்பலம். ஓகே, இந்த திராவிட கூட்டம் எப்படி ஹிந்துக்கள் மேல அட்டாக் பண்ணுங்கிறத இப்ப காமிக்க போறோம். இந்த சந்துருன்னு இந்த முன்னாள் நீதிபதினு சொல்லிட்டு வந்து இது பண்ணிருக்கான்ல. ஓகே, இந்த அயோக்கியர்கள் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு கைக்குள்ள இருக்கு. நான் நேத்தி கூட இதுல வீடியோ பண்ணியிருந்தேன். ஓகே, ஒருத்தனுக்குள்ள ஒருத்தன், எல்லா அயோக்கியனும் ஒரு சைடு. ஓகே, இந்த நீதிபதின்ற பேரை வச்சுட்டு ஒருத்தன் வந்து கூலி வேலை பார்த்துட்டு இருக்கான். அதை மறந்துடாதீங்க. அதை எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண போறோம். ஓகே, திமுகவின் தில்லு முள்ளு ரகசியம் அம்பலம், எக்ஸ் நீதிபதி சந்துரு ரிட்டையர்டு. ஓகே, சோ மு க ஸ்டாலின் இவர்களோட நடவடிக்கை, இந்த அறிக்கைங்கிற பேர்ல உண்மையில நடந்தது என்ன? நம்ம எல்லாரும் பேசுறது நீங்க நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க. அதான் வந்து ஹிந்துக்களை வந்து பொட்டு வச்சுட்டு வரக்கூடாதுன்னு இருக்காங்க, திலகம் வச்சுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க, கையில வந்து கயிறு கட்டிட்டு வரக்கூடாதுன்னு இருக்காங்க. ஓகே, இப்படிலாம் வந்து ஆனா புர்கா போட்டுக்கலாம். ஓகே, இதெல்லாம் வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா இதுக்குள்ள இருக்கிற இன்னொரு விஷயத்தை பத்தி நம்ம பண்ண போறோம், பேச போறோம். அதாவது ஹிந்துக்களை வேலையிலிருந்து அகற்ற சதியா? ஓகே, எப்படி நான் வந்து இது பண்ண போறேன்? ஏன்னா இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நடந்திருக்கு. இது வந்து இந்த மற்ற பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்ல இதுல நடந்திருக்கு. நான் என்னன்னு உங்களுக்கு சொல்ல போறேன் டீட்டெயிலா. ஓகே, இந்த சந்துருவோட அறிக்கை இருக்கு பாருங்க. இது வந்து நம்ம குழந்தைகளை ஹிந்துக்களாக இருப்பதற்கு தண்டிப்பதற்காக மட்டுமல்ல, ஹிந்துக்களாக இருப்பவர்களுக்கு வேலை வேணும்னாக்க எப்படி இவங்க வந்து கன்வர்ஷன் மாஃபியா மூலமா கன்வெர்ட் ஆகணும், அப்பதான் இவர்களுக்கு வேலை கிடைக்கும் என்பதையும் நான் இங்க காமிக்க போறேன். அதனால இந்த வீடியோ வந்து நல்லா பாருங்க. ஏன்னா திமுகவோட சதி இது கூட இருக்கிறவன் யாருன்னு கேட்டீங்கன்னா துப்பு கட்ட ஹிந்துக்கள். ஓகே, இந்த திராவிட கூட்டத்துக்குள்ள ஓகே, ஓ துர்கா ஸ்டாலின் கோயிலுக்கு போறா, போயிட்டு வந்து அவங்க பூஜை பண்றாங்கல்ல அப்படின்னு போற துப்பு கட்ட இளிச்சவாய் ஹிந்துக்கள், துப்பு கட்ட ஹிந்துக்கள். இப்ப பாருங்களேன், இந்த இதுல பாத்தீங்கன்னாக்க இந்த கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்கல்ல. ஓகே, நல்ல சாராயம் குடிச்சா சாக மாட்டானா? எல்லாம் இந்த அயோக்கிய பசங்க இது மாதிரி பேச வைக்கணும் தான் நம்மள இது பண்ணது. அது நல்ல சாராயம் குடிக்கூடாதா, கள்ள சாராயமா குடிக்கணும்? ஆனா கள்ள சாராயம் குடிச்சு செத்தாக்க 10 லட்சம் ரூபாய் அப்படின்னாக்க எது நீங்க குடிப்பீங்க? ஓகே, பொண்டாட்டியே வந்து கள்ளச்சாராயம் குடிக்கணும். ஏன் குடிக்கதான் குடிக்கிற டெய்லி, இங்கே எப்படி இருந்தாலும் சாக போற, போய் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா குறைஞ்சபட்சம் 10 லட்சம் ரூபாய் குடும்பத்துக்காக கிடைக்கும், நீ எதுவும் கொடுத்தது கிடையாது அப்படின்னு சொல்லி அவளே அனுப்பிச்சு விட்டு, இல்லாட்டி வாங்கிட்டு வந்து புருஷனுக்கு ஊட்டி விட்டாலும் ஊத்துருவா. ஏன்னா இதுதான் நடக்க போறது. இந்த 10 லட்சம் ரூபாய் கமால். ஓகே, ஆனா இந்த நீதிபதி சந்துருவும் இந்த திமுக கூட்டமும் சேர்ந்து எப்படி சதி பண்ணுது. இந்த துரோகி ஹிந்துக்கள் இவங்க கூட இந்த திமுகவுக்கு ஓட்டு போடுறான்லே, கள்ள சாராயத்துக்காக ஓட்டு போடுறவன். ஓகே, பதவிக்காக ஓட்டு போடுறவன், டெண்டருக்காக ஓட்டு போடுறவன், இவனுங்க வந்து பல ஹிந்துக்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் வீட்டு பொம்பளைங்களே கூட்டு கொடுத்துருவானுங்க. அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. வெக்கம் கெட்ட ஒரு கூட்டம். ஓகே, சொல்றதுக்கு வந்து இதுதான் உண்மை. இதை நான் சொல்றது பொய்னாக்கா நீங்க போய் திமுக ஆபீஸ்ல போய் பாருங்க, அவன் அவன் பட்டையும் நாமமும் போட்டு எத்தனை பேர் வரான்னு நீங்களே பாப்பீங்க. ஓகே, எனிவே நம்ம இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஏன்னா இதுல முக்கியமான விஷயங்கள் இருக்கு. எப்படி வந்து ஹிந்துக்களுக்கு பதவி வராமல் இருப்பதற்காக, வேலையிலிருந்து நீக்குவதற்காக எப்படி, அதோட இல்லாம எப்படி இன்னப்ராப்ரியேட்டா ஹிந்துவா இருந்தா உங்களுக்கு வேலை கிடையாது, மத்தவனா இருந்தா வேலை உண்டுங்கிறதுக்காக எப்படி இந்த அஜெண்டா ரன் பண்ணுதுங்கிறத நான் காமிக்க போறேன். இது வந்து இந்த பார்ட் ஆஃப் the சந்துருவோட அறிக்கையை வந்து எவனும் பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னாக்கா எல்லாரோட கவனமும் திருப்பப்பட்டிருப்பது திலகம் வைக்கிறதுலையும் கையில கயிறு கட்டுறதுலையும். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆட்டம் பாம்ஸ், நம்ம வந்து பேசுறது வந்து சும்மா சின்ன சின்ன பட்டாசு வெடி, ஆனா பின்னாடி ஆட்டம் பாம் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். அதனால ஃபுல் வீடியோவையும் கவனிங்க. ஓகே, இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்க. இது Tamil Uthayan சேனலை இன்னும் பண்ணலைன்னாக்க உங்க சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே, Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணி நம்மளோட நோட்டிபிகேஷன்ல கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ that எப்ப நம்ம லைவ் போனாலும் உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து நம்மளோட இணைந்து நம்மளோட ஒரே கோல் வந்து சனாதனத்தை காப்பது. இந்த துரோகிகளையும் எதிரிகளையும் வெட்ட வெளிச்சமாக்குவது, இதுதான் நம்மளோட கோல். ஓகே, அதனால தயவு செஞ்சு நம்ம கூட இணைஞ்சு இதை வந்து எவ்வளவு ஷேர் பண்ண முடியுமோ பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, இதை தவிர நம்ம நிறைய நல்ல காரியங்கள் ஈடுபட்டிருக்கோம். பசுமாடு தானம் கொடுப்பது, தானம் வாங்கி கொள்வது, ஓகே, புண்ணிய பலன்களுக்காக இது வந்து தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போறது, சமஸ்கிருதம் சொல்லி தரது ஃப்ரீயா. ஓகே, அது தவிர வந்து பிஸ்னஸ் ரெஃபரல்ஸ் கொடுக்கறது, என்ன சொல்றது, அப்புறம் வந்து ஏதாவது ஜாப் எல்லாம் வேணும்னாக்கா கொடுக்கறது, இது மாதிரிலாம் நம்ம நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அது தவிர அன்னதானம், ஹவன், பூஜா, இது மாதிரிலாம் பண்றது. ஓகே, இதை தவிர நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் போகுது நண்பர்களே. இது பல மொழிகள்ல போகுது, தமிழ்லையும் வருது. உங்களுக்கு வேணும்னாக்க நீங்க வந்து இந்த நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கு, அதுல நம்ம தொடர்பு கொண்டு நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது முக்கியமான விஷயம், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, எப்படி சப்போர்ட் பண்றதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ணலாம். ரெண்டாவது நமக்கு தானம் கொடுத்தும் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க உங்க சப்போர்ட்ல தான் நம்ம வந்து இதை கண்டினியூ பண்ண முடியும். ஓகே, அதனால தயவு செஞ்சு இந்த வாட்ஸ்அப் இருக்கு, வாட்ஸ்அப்ல நம்ம தொடர்பு கொண்டு தானம் கொடுத்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, இப்ப நம்ம ஆரம்பிப்போம். என்ன அப்படின்னாக்க, என்ன இதுக்கு பின்னாடி இப்ப நம்ம சொன்னோம், இதாவது வந்து பொட்டு வைக்காத, திலகம் வைக்காத, கயிறு கட்டாதங்கிறது வந்து வெறும் பட்டாசு வெடி. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆட்டம் பாம் என்ன? இந்த திமுகவும் இந்த எக்ஸ் நீதிபதியா இருந்த சந்துருவும் இவனுங்க சேர்ந்துட்டு என்ன பண்றானுங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். நீதிபதிக்கு வந்து மரியாதை இல்லாம பேசலாமா? அடே, இவன் வந்து இந்த மாதிரி நீதிபதிகள் இன்னைக்கு இந்தியால இருக்கிறவன் வந்து மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னாக்க எல்லாம் அவங்க அப்பன் ஆத்தா அல்லது வந்து ஏதோ ஒரு அந்த லீனியேஜ்ல வந்து இவனுங்க வந்து நீதிபதி ஆகிருக்கானுங்க, வேற எதுவும் கிடையாது. இவனுக்கு என்ன கிரெடென்ஷியல்? ஓகே, இவன் என்ன வந்து பெருசா இது பண்ணிட்டானுங்க? என்ன பெரிய நீதி அரசர், புண்ணாக்கு அரசர். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் என்ன இவனுங்க வந்து பைசாவுக்காக கொலைக்கிற நாய்கள். அவ்வளவுதான் நான் பாக்குறேன், இதை வந்து வேற எதுவும் பாக்குறது இல்லை. ஓகே, கருணாநிதி குடும்பம் பள்ளிக்கூடத்தில் செய்யும் கயவாளித்தனம். ஓகே, இத பத்தி அத சந்துருவும் இந்த இதுல வந்து, அதாவது சந்துருவும் ஸ்டாலினும் சேர்ந்து எப்படி சந்துருவோட அறிக்கை என்ற பெயரில் திமுக இந்த தில்லுமுல்லு கூட்டம் இருக்க, கருணாநிதி கூட்டம், இது வந்து எப்படி ஹிந்துக்களை ஒழிச்சு எல்லா பொசிஷன்லையும் மைனாரிட்டிஸ்க்கு கொடுக்கறதுக்காக எப்படி வந்து முயல்கிறது என்பதை நம்ம இப்ப பார்க்க போறோம். என்ன அப்படின்னாக்க, சந்துருவோட ஒரு அறிக்கையில ஒரு பாயிண்ட் சொல்லுது நண்பர்களே, ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு காமெண்ட் பண்ணுங்க. அதாவது சந்துருவோட அறிக்கையில ஒரு பாயிண்ட் சொல்லுது, அதாவது ஜாதிகள் எல்லாம் மத பேதங்களை ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்னாக்க, பெரும்பான்மையானவர்கள் இருக்கும் இடத்தில் பெரும்பான்மை வாத்தியார்கள் ஸ்கூலில் இருக்கக்கூடாது என்று, பெரும்பான்மையானவர் இருக்கும் இடத்தில் பெரும்பான்மையாக சமுதாயத்திலிருந்து வரும் தலைமை ஆசிரியர் இருக்கக்கூடாது, ஆசிரியர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு. நல்லா கவனிச்சுங்க. ஏன்னா இன்னைக்கும் இந்த பேரை மாத்தாம இருக்கிற கிறிஸ்டியனுங்க, ஓகே, இவனுங்க வந்து எப்படியாவது சப்சிடி கிடைக்குமா, அல்லது வந்து எப்படியாவது எவனாவது வந்து கோட்டால இடம் கிடைச்சு உள்ள போயிடலாமா இப்படி நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்களே பாருங்க. கிறிஸ்டியன் ஆயிட்டும் இவனுக்கு வந்து பேரை வந்து முள்ள மாறி முனுசாமி அப்படிதான் வச்சிருப்பான். ஓகே, சோ நாடாரு அப்படின்னு கூடிப்பான். நாடாருக்கும் கிறிஸ்டியனுக்கு என்னடா சம்பந்தம்? நாடாருக்கும் கிறிஸ்டியனுக்கு என்ன சம்பந்தம்? ஓகே, ஆனா இவனுங்க பேச்சுவானுங்க. ஏன்னா வெக்கம் கெட்ட ஜென்மங்க. இவனுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அரசாங்க சலுகைகளும் வேணும். ஆனா நாட்டுக்கும் நினைச்சுங்க, ஒரு எவனாவது வந்து நீங்க சொல்லுங்க, ஹிந்து தான் இந்த நாட்டுக்காக போராடுறவன். ஏன்னா சனாதனம் என்பது நாட்டை தாயா பாக்குறது. மத்தவன் வந்து என்ன சொல்லுவான்னாக்க, ஒரு பாதிரி சொன்னானே, இந்த காலில் வந்து நான் செருப்பு போட்டு போவேன், ஏன்னா பாரத் மாதாவை தொட்டாக்க எனக்கு காலில் சரங்கு வரும்னு, கன்னியாகுமரியை சேர்ந்தவன். இத மாதிரி அயோக்கியர்கள் இவனை வந்து நம்பியா நம்ம தேசம் இருக்க போது. ஓகே, அதனால்தான் ஜெனரல் VK Singh சொன்னார் என்னன்னாக்க, நம்ம வந்து 1.5 பங்கு எனிமீட்டர், 2.5 பங்கு எனிமீட்டர் சண்டை போடணும். இந்த பக்கம் சைனா, அந்த பக்கம் பாகிஸ்தான், இந்த நடுவுல இருக்கு பாருங்க ஆன்டி ஹிந்து லாபி. இவனுங்க வந்து தாம் அம்மாவை பொண்டாட்டிய எதை வேணா அடகு வைப்பானுங்க. இவனுக்கு ஒரே கோலு என்னன்னாக்க ஹிந்துக்களை அழிக்கணும், அவ்வளவுதான். நீங்க வந்து ஒண்ணு மறந்துடாதீங்க நண்பர்களே, நான் ஒண்ணு சொல்றேன். ஓகே, அதாவது இந்தியா பாகிஸ்தான் வந்து பிரிஞ்சப்ப ஓட்டிங் நடந்தது. இதுல வந்து ஓட்டு போட்டது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல வந்து எல்லா கிறிஸ்துவனுங்களும் வந்து இதுக்குதான் ஓட்டு போட்டானுங்க. எதுக்கு? பாகிஸ்தான் வேணும் அப்படின்னு. ஓகே, தெரியுமா உங்களுக்கு? எல்லா கிறிஸ்துவனுங்களும் பாகிஸ்தான் பிரியணும்னு ஓட்டு போட்டவனுங்க. ஓகே, பட் எனிவே அதை பத்தி இன்னொரு நாள் பண்ணுவோம். இப்ப வந்து பெரும்பான்மையானவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல பெரும்பான்மை சமுதாயத்திலிருந்து அந்த பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்களோ தலைமை ஆசிரியரோ இருக்கக்கூடாது என்பது இந்த அநீதிபதி சந்துரு இருக்கான விளக்கமாத்து கட்ட, ஓகே, இவனோட அறிக்கையில சொல்லப்பட்டது. இப்ப நீங்க கேட்பீங்க, அது எப்படி அப்படி இருந்தாக்க அதுல என்ன தப்பு அப்படின்னு. ஏன்னாக்க நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கும் வந்து தமிழகத்துல 80% ஹிந்துக்கள்னு வச்சுங்க. ஓகே, நீங்க எந்த ஊரை போனாலும் யாரு வந்து பெரும்பான்மையில இருப்பாங்க? ஹிந்துக்கள் இல்லையா? இப்ப கோயம்புத்தூர் போனாக்க யாரு ஹிந்துக்கள் தான் இருப்பாங்க. சோ இவன் அறிக்கை எப்படி பார்த்தாக்க, கோயம்புத்தூர் ஹிந்துக்கள் ஸ்கூல்ல அங்க வந்து கிறிஸ்துவனையும் முஸ்லீமையும் வந்து இதா போடணும், எது டீச்சராகவும் பிரின்சிபாலாகவும் போடணும். புரியுதுங்களா? ஹிந்துவை போடக்கூடாது. அப்படின்னா என்ன, ஹிந்துக்கு அங்க இருக்கிறவன் வேலை, இப்ப இருக்கிறவனை வந்து இங்க அங்கே மாத்தி, இதை நீங்க கேட்பீங்க, ஐயோ இது எப்படி இருக்கும்னு. அண்ணாமலை வந்து ஒரு வீடியோல, இந்த வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆச்சு. இதை வந்து பேசினா அப்படி என்ன அப்படின்னாக்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் வந்து ப்ரப்போசனுக்கு மேல, அதாவது 20% இவங்களோட ஜனத்தொகைனாக்க கிட்டத்தட்ட 60% ப்ரப்போசிஷனுக்கு ரொம்ப மேல இவங்களுக்கு ஜாப் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. ஓகே, இது வந்து பாண்டேயோட கொடுத்த இன்டர்வியூ, நீங்க பார்க்கலாம், நீங்க போய் சர்ச் பண்ணி. அதே மாதிரி இந்த சந்துருவுக்கும் ஸ்டாலினுக்கும் என்ன கோல் அப்படின்னாக்க, ஹிந்துக்கள்னாக்க உனக்கு வேலை கிடைக்கக்கூடாது. சோ நம்ம ஊரு அஞ்சலின்னு ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுங்க, அதுக்கு வேலை கிடைக்கணும்னாக்க கோயம்புத்தூர்ல இருக்கு, கோயம்புத்தூர்லயோ அல்ல சேலத்திலயோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் கோயம்புத்தூர்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சேலமோ திருப்பூரோ அல்லது சென்னையிலயோ இருக்கு. ஆனா அந்த ஊர்ல ஹிந்துக்கள் மெஜாரிட்டி நேச்சுரலி, ரைட்? அப்ப அதுக்கு அங்க வேலை கொடுக்க கூடாது. அப்ப அதுக்கு வேலை வேணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இந்த அஞ்சலி வந்து ஆஞ்சலினாவா மாறும். அப்ப இது மைனாரிட்டியில வந்துரும், அப்ப இதுக்கு வேலை கிடைக்கும். இதுதான் சந்துருவோட அறிக்கை. ஓகே, சந்துருவோட அறிக்கை. ஆனா நீங்க இன்னொரு விஷயத்த பார்க்கணும். நீங்க இப்ப வந்து ஒரு சாதாரண மைனாரிட்டி வந்து எவனாவது முஸ்லிம் இருக்கிற டாமினேட்டட் இடத்துல, கிறிஸ்டியன் டாமினேட்டட் இடத்துல செக்யூர்டா போய் வேலை பார்க்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க. ஓகே, எவ்வளவு வந்து இப்ப வந்து அதிராம்பட்டினம்னு பட்டுக்கோட்டை பக்கத்துல ஒரு ஊரு. ஓகே, அங்க வந்து எனக்கு தெரிஞ்சு பள்ளிக்கூட வாத்தியாரெல்லாம் போக பயப்படுவாங்க. போய் ஏதாவது சொல்லிட்டாக்க பிரச்சனை, நமக்கு ஏன் சார் அவங்க கம்யூனிட்டில இருந்து போனா பிரச்சனை இல்லை அப்படின்னு. எனக்கு ஏன்னா அங்க இருந்திருக்கேன் நான், அதனால எனக்கு தெரியும். ஓகே, சோ நீங்க வந்து பாருங்க, நான் சொல்றது கரெக்டா இல்லையா? சோ எங்க முஸ்லீம் டாமினேட்டட் இடமோ கிறிஸ்டியன் டாமினேட்டட் இடமோ அங்க வந்து ஹிந்துக்கள் போக மாட்டாங்க. ஏன்னா இவன் ஊரை விட்டுட்டு அங்க போகணும். ஆனா இங்க இருக்கிறவனுக்கு இங்க இருக்கிற ஸ்கூல்ல வேலை கிடைக்கும். இதனால என்ன ஆகும்னு கேட்டா ஹிந்துக்கள் வேலை இல்லாமல் ஆக்கப்படுவார்கள். இதுதான் சந்துருவோட அறிக்கையின் உள்நோக்கம். நீங்க வந்து சந்துரு இருக்கானே இந்த முன்னாள் நீதிபதி, இவனை வந்து நீங்க வந்து தனி ஆளா பாக்காதீங்க. இவன் வந்து திமுகவுக்கு வேலை பார்க்கிற ஒரு கூலிப்படை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகே, அது புரியலைன்னாக்க உங்களுக்கு இந்த கேம் புரியல. ஏன்னா இதை நேரா வந்து ஸ்டாலின் சொன்னா நீங்க வந்து ஸ்டாலின் வந்து இப்படின்னுவீங்க. இப்ப வந்து ஓ முன்னாள் நீதிபதி சந்துரு கொலைச்சிருக்கான் அப்படின்னு. அதுக்கும் இதுக்கும் டிஃபரெண்ட் இருக்கு. ஓகே, அதான் வித்தியாசம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது ஹிந்துக்களை எப்படி வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அண்ணாமலை சொன்னது வந்து நான் வந்து அதை வந்து நான் கண்டிப்பா நான் அண்ணாமலைக்குன்னு சொல்ல, இதை வந்து அண்ணாமலை சொன்னதை நான் உதாரணமா காமிக்கிறேன். ஏன்னா இது வந்து இன்டர்வியூல இருக்கிற டாக்குமெண்டட் வீடியோ. என்ன அப்படின்னாக்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இப்ப பார்த்தா மோர் ஹை ரேங்கிங் ஆபீசர்ஸ் வந்து இதுல இருந்து தான் வராங்க, மைனாரிட்டி கம்யூனிட்டில இருந்து தான் வராங்க. அப்படி ரெண்டாவது, ஐஏஎஸ் எத்தனை கலெக்டர் இருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தமிழ்நாட்டுல, அதுல எவ்வளவு பர்சன்டேஜ் ஹிந்து, எவ்வளவு பர்சன்டேஜ் நான் ஹிந்து நீங்க போய் பாருங்க. ஏன்னாக்க 20% தானே இருக்காங்க அப்படின்னாக்கா அப்ராக்சிமேட்டா அவனுக்கு 20% வேலை இருக்கும் இல்லையா? ஆனா அப்படி கிடையாது, கிட்டத்தட்ட 60% இருக்கு. இப்ப இதே இதுதான் இந்த சந்துரு கொடுத்திருக்காங்கிற அறிக்கை பேர்ல நாளைக்கு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய வேலைக்கும் வரும். அதனால நம்ம குழந்தைகளுக்கு வேலை வேணும், நமக்கு வேலை வேணும், நம்ம குழந்தைகளுக்கு வேலை வேணும்னா நாளைக்கு அவங்க மதம் மாறினா தான் அவங்களுக்கு வேலை கிடைக்கும். இதுதான் இந்த திமுகவின் தில்லுமுல்லு. இந்த கருணாநிதி குடும்பம் இருக்க, இது எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு விசுவாசம் இல்லாத குடும்பம். இது வந்து பொண்டாட்டிய வந்து கோயிலுக்கு அமிச்சிட்டு இளிச்சவாய் இந்துக்களை வந்து ஓ இது பாரு துர்க்கா பாரு பொட்டு வச்சுக்கிறா, துர்க்கா பாரு கோயிலுக்கு போறா அப்படின்னு பின்னாடி வந்து இந்த பாப்பானுங்க இருக்க ஐயருங்க எல்லாம் தட்டை தூக்கின்னு ஓடுவானுங்க. இவங்களுக்கு வந்து வேற வேலையே கிடையாது. நான் சொல்றேன், இந்த கோயில்ல வந்து மானங்கெட்ட பழப்பு நடக்குது. ஏன்னா இவங்க வந்து எப்படியாவது தட்டுல பைசா வராதான்னு, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா இது? வந்தாவா வராட்டா போன்னு கடவுள் மேல நம்பிக்கை வச்சு நல்ல நாகரிகமா இருக்க வேண்டாமா? உடனே போட்டோ எடுத்துட்டு இங்க போறது, அவளுக்கு கொடை பிடிச்சிட்டு போறது, இது வந்து இது சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. இதுதான் நடக்குது இன்னைக்கு நம்ம கோயில்ல. ஓகே, ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க இத பத்தி? ஹிந்துக்களை வேலையிலிருந்து அகற்ற சதி நடக்குகிறதா? அதுதான் சந்துருவோட அந்த அறிக்கையோட முக்கியமான அங்கமா? அத வந்து இது பேச்சு பொருள் ஆக்காம இருக்கிறதுக்காக திலகம் வைக்க கூடாது, கயிறுல கயிறு வெட்டக்கூடாதுன்னாக்கா நம்ம எல்லாம் அதை பத்தி தான் பேசிட்டு இருப்போம். அதாவது பட்டாசு, சீனி பட்டாசை பத்தி பேசிட்டு இருப்போம். ஆனா இதை விட்டுருவோம், இது பெரிய அணுகுண்டை விட்டுருவோம். அதான் அவங்க கோலு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒத்துக்கிறீங்களா இல்லையா? சரின்னு நினைக்கிறீங்களா இல்லையா? நீங்க இதை வந்து எப்படி இதை வந்து இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க திமுகவை, திராவிட கூட்டத்தை திமுகன்னு சொல்ல மாட்டான். ஒருத்தன் வந்து குங்குமம் பொட்டு வச்ச அயோக்கியன், இன்னொருத்தன் வந்து அப்படின்னு நான் முன்னாடி சொல்றது உண்டு, குங்கும பொட்டு வச்ச அயோக்கியன், குங்கும பொட்டு இல்லாத அயோக்கியன். ஓகே, ஆனா இன்னைக்கு இபிஎஸ் இருக்கிற கதையை பாத்தீங்கன்னா குங்கும பொட்டுலாம் இல்ல, அந்த ஆள் வந்து தொப்பி போட்டுன்னு சிலுவை போட்டுன்னு சுத்தின்னு இருக்கான். சோ குங்கும பொட்டு அயோக்கியனுங்க, இந்த கூட்டமே அயோக்கியனுங்க. இவனுங்க வந்து இருந்தாக்க தமிழ்நாடு வந்து தன்னோட கலாச்சாரத்தை இழந்து, இவனுங்க தான் திருவள்ளுவர் வந்து கிறிஸ்டியன்னு பேசின புக்குக்கு இவனுங்க தான் முன்னுரை எழுதினது. அது தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் போய் பாருங்க. ஓகே, எனக்கே தெரிஞ்சு திருவள்ளுவருக்கு வந்து முன்னாடி இருந்த பஸ்ல இருந்ததெல்லாம் பூணல் இருக்கும், இவனுங்க தான் வந்து எடுத்தது. ஓகே, ஏன்னாக்க பூணல் வந்து ஐயருங்கிறது, பூணல் வந்து பாப்பான் தான் போடுவான் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு அஜெண்டா பண்றதுக்காக. ஏன்னா பூணல் என்பது சனாதனத்தின் அடையாளம், பிராமண அடையாளம் கிடையாது. ஓகே, அதை மூடி மறைக்க இந்த வெள்ளைக்காரனுக்கு கூஜா பிடிச்ச மணியம்மை தான் பொண்ணையே கல்யாணம் பண்ண தாடிக்கார ராமசாமி அவன் கூட்டம் இது இவனோட ஆக்ஷன் இது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா காமெண்ட் பண்ணுங்க, உங்க ஒப்பீனியன் கொடுங்க, எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். ஜெய ஸ்ரீராம்.